இயேசு இன்னமும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கான மூணு ஆதாரங்கள். முதல்ல இயேசுவோட ரத்தம். இந்த இயேசுவை சிலுவையில் அறைஞ்சாங்க பார்த்தீங்கன்னா, அந்த நிலத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்க் கிடைக்குது, ஒரு பெட்டி மாதிரி. அந்த பெட்டி எடுத்து போய் ரிசர்ச் பண்ணும்போது அந்த பெட்டிக்குள்ள ரத்தக்கறை இருந்திருக்கு. அந்த ரத்தக்கரை எடுத்து ஆராய்ச்சி பண்ணும்போது இயேசுவை சிலுவையில் அறைஞ்சாங்க பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் அந்த சமயத்தில் விழுந்த ஒருத்தரோட ரத்தம் தான் இதுன்னு சொல்லி நிரூபணமாயிருக்கு. ரெண்டாவது, இயேசு முகம் படிஞ்ச ஒரு துணி. இயேசு இறந்த பிறகு அவரோட முகத்தில் ஒரு துணியை போட்டாங்க. ஸோ அந்த துணி பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சில் வச்சு பாதுகாத்துட்டு வந்தாங்க. அந்த துணி இந்த சர்ச் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தீ விபத்தில் எரிஞ்சு போயிருது. அப்போ அந்த துணி எடுத்து வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அதில் அவரோட முகம் பதிஞ்சிருக்கு. பல டெக்னாலஜி பயன்படுத்தி அந்த முகத்தை அப்படி தத்ரூபமாக வடிவமைக்கிறாங்க. ஸோ அதில் தான் இயேசுவோட முகம் தெரிஞ்சிருக்கு. அந்த துணி இந்த இயேசு இறந்து போனார் பார்த்தீங்கன்னா, அந்த சிலுவையில் அறைஞ்சாங்க பார்த்தீங்கன்னா, அதே டைமில் தான் இந்த துணியில் இருக்கிற கறையும் பட்டிருக்கு. ஸோ இதன் மூலியமாக தான் இயேசு உண்மையாலுமே உயிர் வாழ்ந்தாரு, வாழ்ந்துட்டு இருக்காரு நம்பப்படுது. மூணாவது, குதிங்கால் எலும்போட கிடைக்கப்பட்ட ஒரு ஆணி. இயேசுவை சிலுவையில் போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு கீழே ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு எலும்பு கிடைச்சிருக்கு. அது ஒரு மனிதனோட குதிங்கால் எலும்பா இருக்கு. அந்த எலும்புல பார்த்தீங்கன்னா ஒரு ஆணி, இந்த சிலுவையில் அறையும் போது ஆணி அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஆணியோட தான் அந்த எலும்பு கிடைச்சிருக்கு. அந்த எலும்பு கொண்டு போய் ரிசர்ச் பண்ண பார்க்கும்போது அதே டைமில், அதாவது சிலுவையில் இயேசு போட்டாங்க பார்த்தீங்களா, அதே டைமில் இறந்தவரோட ஒரு எலும்புன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.